தூத்துக்குடியில் bakrid திருநாளை முன்னிட்டு ஈத்கா தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் அன்பு சகோதரத்துவம் வேண்டி சிறப்பு தொழுகை. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. இறை தூதர் இப்ராஹிம் தியாகத்தை போற்றும் வகையில் கொண்டாடப்படுவது தியாக திருநாளாம் bakrid பண்டிகை. ஹஜ் பெருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. bakrid பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள ஈத்கா தோட்டத்தில் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு அன்பு சகோதரத்துவம், உலக அமைதி வேண்டி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகைக்கு பின் ஒருவருக்கு ஒருவர் ஆற தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர். இதைத் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்று ஆடுகளை பலியிட்டு குர்பானி வழங்கினர். ஆட்டுக்கறியை மூன்று பங்காக பிரித்து ஒன்று உறவினருக்கு, ஒன்று ஏழைக்கு, ஒன்று தனக்கு என மூன்று பிரித்து ஏழைகளுக்கு பங்கிட்டு வழங்கினர்.
உலகம் முழுவதும் வாழுகிற இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இப்படி புகழப்பட்டவர்கள் என்னுடைய உம்மத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பச்சை பார்க்க என்றால் அபூதரை பார்க்க என்று புகழப்பட்ட சஹாபி பதில் கொடுத்திருக்கிறார்கள்.
இன்றைய தினம் ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படுகிற ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்களை அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதில் சந்தோஷம் அடைகிறேன்.
அவர்களுடைய என்ன சொல்கிறீர்கள் என்று தெரிகிறதா? நீங்கள் அவர் வராவிட்டால் உங்களுக்கு தான் அந்த தண்டனை நிறைவேற்றப்படும், வராவிட்டால்
எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை இன்று உலகம் முழுவதும் இருக்கிற இஸ்லாமியர்கள் அந்த தியாகத்தை போற்றி வருகிறார்கள்.
எனக்கு நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுமதியாக சொல்கிறார். உமர் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். சென்று விடுகிறார். ஒரு சொன்னது போலவே விடுகிறார்.
எனவே அதனுடைய